கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு மலையில் ஏறி மாடுகளை மேய்த்த பெரியவரை தடுத்து நிறுத்தி அவரை கீழே இழுத்து தள்ளிவிட்டு மாடு மேய்க்க விடாமல் செய்ததோடு பெரும் குற்றம் செய்தது போல் வண்டியில் ஏறுங்கள், ஸ்டேஷனுக்கு போகலாம் என காவலர்கள் அச்சுறுத்திய நிலையில் நேற்று நடந்த ஆடு மாடுகள் மாநாட்டில் காவலர்கள் முன்னிலையில் சீமான் அந்த பெரியவரை மேடையேற்றி செய்த சம்பவம் பார்ப்பவர்களை வியக்க வைத்துள்ளது.
வாங்க, சொல்றதை கேளுங்க.
மாட்டை விட்டு வர முடியாதுயா.
மாடு அப்புறம் வர்றீங்க நீங்க. இந்த சட்டமா இங்க பேசக்கூடாது, சரியா? ஆபீஸ்க்கு வந்து எழுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து மேய்ங்க வாங்க.
நாங்க வர முடியாத, நாங்க இறக்கிறோம்.
அப்புறம் நீங்க மாடை கீழே இறங்க வாங்க. அப்ப நான் நீங்க ஆபீஸ்க்கு வர வேணா, மாடை இப்ப இறங்குங்க.
இறக்க இறக்கிறோம் போதும்.
நான் இறங்க, நீங்க போங்க. கீழே வந்துட்டு சொல்லிட்டு மாடை இங்க மேய்க்க வரீங்க.
மாட்டை விட்டு வர முடியாது.
யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது?
நாங்க தான் இந்த உலகம் தோட்டத்தில் போகுது.
இவர் தான் அதிகாரியா? நான் எடுத்துக்கலாம், எப்படி எடுத்துக்கலாம்?
உலகம் தோட்டத்தில் போகுது.
நீங்க அதிகாரியா? உங்களுக்கு யார் மாடு மேய்க்க அதிகாரம் கொடுத்தது? யார் அதிகாரம் கொடுத்தது?
மலை மாடு மாட்டுல காட்டுல தான் மேயுமையா.
அதை நீங்க வந்து அங்க வந்து எழுதி கொடுத்துட்டு நான் மலை மேட மாடு தான் மேய்ப்பேன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து மேய்ங்க வாங்க.
ஆமா.
மாடு மேய்க்க சென்ற போது வனக்காவலரா தள்ளிவிடப்பட்ட ஐயா சன்னாசி அவர்கள் மாடு மேய்க்கும் போராட்டத்தை நடத்தவிருக்கின்ற அண்ணன் சீமான் அவர்களுக்கு மாடு மேய்க்க கோல் கொடுத்து அந்த போராட்டத்தை துவங்கி வைக்கிறார்.
எந்த இடத்திலே அவரை கீழே தள்ளி அவமதித்தார்களோ அதே இடத்திலே ஆகஸ்ட் மூன்றாம் தேதி பலாயிரக்கணக்கான மாடுகளை ஓட்டிக்கொண்டு போய் அவர்களுடன் நாங்கள் மலையேறி மாட்டை ஆட்டை மேய்ப்பது என்று முடிவெடுத்திருக்கிறோம்.
மதுரை மாவட்டம் வீராதனூரில் நாம் தமிழர் கட்சியின் உழவர் பாசறை சார்பில் மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை என்ற பெயரில் ஆடு மாடுகளின் மாநாடு சிறப்பாக நடந்து முடிந்தது. அதில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், ஆடு மாடுகள் எங்களின் செல்வங்கள், எங்கள் வாழ்க்கை கலாச்சாரத்துடன் இணைந்து வாழும் உயிரினங்கள். காடும் காடு சார்ந்த இடங்களில் வாழ்ந்த ஆடு மாடுகள் தற்போது அதே காட்டிற்குள் நுழைய தடை விதிக்கப்படுகிறது. இந்த தடையை உடைக்க வேண்டும். தமிழகத்தில் பன்னிரண்டு லட்சம் ஹெக்டேர் மேய்ச்சல் நிலம் உள்ளதாக கூறுகின்றனர். அவற்றை ஆக்கிரமித்து அழித்து விட்டனர். தமிழகத்தில் ஒரு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு பாலுக்கான சந்தை மதிப்பு உள்ளது. ஆனால் வெறும் ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் சந்தை மதிப்பு உள்ள சாராயத்தை குடிக்க வைத்து தாய்மார்களின் தாலி அறுக்கின்றனர். கால்நடைகளை பற்றி கவலைப்படாத கால்நடைத்துறை உள்ளது. மாடே இல்லாமல் மாட்டுப்பாலை பால்வளத்துறை விற்கிறது என சீமான் ஆவேசமாக சீறி எழுந்தார். பின்னர் கல் தோன்றி மண் தோன்றா காலம் முதலே ஆடு மாடுகள் நம் வாழ்வியலோடு ஒன்றி உடன் பிறந்தவைகளாக இருக்கின்றன. காலுக்கு செருப்பாகவும் தோலுக்கு தோல் பையாகவும் மாடுகளின் தோல் பயன்படுகிறது. ஆனால் அவை உண்பதற்கு வைக்கோல் இல்லை. வன விலங்குகளை பாதுகாக்க மேய்ச்சலுக்கு தடை விதிப்பதாக கூறுபவர்கள் மலைகளை குவாரிக்காக வெடிபொருட்களை கொண்டு வெடிக்க வைக்கும் போது பாதிக்காதா?
மாடுகள் மேய்ந்தால் வனவிலங்குகள் பாதிக்கப்படும் என்பது பைத்தியக்காரத்தனமானது என்றும், ஆடு மாடுகள் மேய்ப்பது அவமானம் அல்ல, அது ஒரு வருமானம், நாட்டில் மேய்ச்சல் நிலங்களின் பரப்பளவை அதிகரிக்க வேண்டும் என்று பேசியிருந்தார். அதோடு கேரள அட்டப்பாடியில் மலையில் ஆடு மாடுகள் பல ஆண்டுகளாக மேய்க்கிறார்கள். மேலும் உலகளவில் மாட்டிறைச்சி, பால் உற்பத்தி உள்ளிட்ட கால்நடை சார்ந்த பொருளாதாரங்களில் இந்தியா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, பிரேசில் போன்ற நாடுகள் முன்னணியில் உள்ளன. இந்தியா மட்டும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் ஒன்று புள்ளி ஆறு நான்கு மில்லியன் மெட்ரிக் டன் மாட்டிறைச்சி உற்பத்தி செய்து உள்ளது. இப்படி ஆடு மாடுகளை மேய்க்க மற்ற அரசுகள் தடை போடாத நிலையில் தமிழக அரசு மட்டும் ஏன் இவ்வளவு தடைகளை போடுகிறது என சீமான் கேள்வி எழுப்பி ஆடு மாடுகளுக்காக முதல் முறையாக இந்த போராட்டத்தை கையில் எடுத்து உள்ளார்.